அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறாருங்க. லாபஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரித்த புதன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களுக்கு பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே சமயம் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெறக்கூடிய நீச்சம் பெறுவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உணர்வு பூர்வமாக எதிர்கொள்வதால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா தனது சாம்ராஜ்யத்தை மிகவும் வலுவானதாக மாற்ற வேண்டும், தனது மக்கள் சிரமமில்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராஜா நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை உளவு பார்ப்பதற்காண்டி சில ஒற்றர்களை நியமித்துள்ளனர். அந்த ஒற்றர்களில் ஒருவன் வந்து, நமது நாட்டிற்கு புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார், அவர் யாகங்களை வளர்க்கக்கூடியவர், யாகத்தை வளர்த்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு நூறுக்கு மேல் அந்த யாகத்தை நடத்தியுள்ளார். அப்படிப்பட்டவர் நமது ராஜ்யத்தின் மலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறார் என்று சொல்ல அவரை பார்த்தாக வேண்டும் என்று ராஜா அங்கு செல்கிறாருங்க. இந்த யாகத்தை நடத்தக்கூடிய நபர் நூற்றி ஓராவது முறையாக யாகத்தை இந்த இடத்தில் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்று இங்கு தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்த ராஜா, எனது நாட்டில் அந்த யாகத்தை நடத்துங்க, இறைவனுடைய ஆசீர் கிடைத்தால் நிச்சயமாக எனது சாம்ராஜ்யமும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை நடத்தக்கூடிய முதியவரும் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் கூட நூறு முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் யாகத்தின் ஒவ்வொரு கட்டங்களையும் கவனத்துடன் செய்து கொண்டிருக்கிறாருங்க. கடைசி இறுதி கட்டம் வரை அனைத்து விஷயங்களையும் கவனத்துடன் செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அந்த யாக வெற்றி பெறாமல், இறைவன் தோன்றாமல் அந்த யாகம் தோல்வி அடைகிறது. இதை கண்டு அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த ராஜா இதே யாகத்தை நான் ஒரு முறை முயற்சி செய்யவா என்று கேட்டுவிட்டு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த யாகத்தை எப்படி செய்வது என்ற அனைத்து விதிகளையும் கேட்டுவிட்டு அந்த யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ராஜா செய்யக்கூடிய யாகமும் நிறைவு கட்டத்திற்கு வருகிறது. இந்த யாகத்தில் வெற்றி கிட்டுகிறது ராஜாவுக்கு. இறைவன் அங்கு தோன்றுகிறார். இறைவனிடம் ராஜா இந்த உலகமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதில் என்னுடைய ராஜ்யமும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்க அதை அப்படியே வரமாக அந்த ராஜாவிற்கு இறைவன் கொடுக்கிறார். இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முதல் முறை ஒரே ஒரு முறைதான் முயற்சி செய்தேன், இறைவன் தோன்றியிருக்கிறீர்கள், ஆனால் இவர் பல முறை முயற்சி செய்திருக்கிறார், ஏன் தோன்றவில்லை என்று கேட்க, இந்த யாகத்தை ஒரே முறை செய்தாலும் உன்னுடைய சிந்தனை செயல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த யாகத்தை நடத்தினால், ஆனால் அவரோ அதிகார தோரணையில் இந்த யாகத்தில் அவர் செய்ய வேண்டிய பணிகளை மற்றவர்களை ஏவி அந்த பணியை செய்கிறார். அவருடைய கவனமானது அங்கு சிதறுகிறது. அதனால்தான் நான் தோன்றவில்லை. அவர் ஒரு முறை, இருமுறை, நூறு முறை அல்ல, லட்ச முறை செய்திருந்தாலும் நான் தோன்றியிருக்க மாட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்காமல் பல்வேறு தருணங்கள்ல கவன சிதறலால் பல்வேறு சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் நம்மளுடைய இலக்கை அடைய விடாமல் தடை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீச்சம் பெறக்கூடிய புதன். மட்டுமல்லாது புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவின் பார்வையில் சமகிரகமாக இருக்கிறது. ஆனால் புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்துல எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் தைரியாதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ஆக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணத்துல அவர் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்கு செல்வது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இங்கு ராகுவுடன் இணைந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே விபரீதமான சில வில்லங்கங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகள்ல சற்று விட்டு கொடுத்து செல்லுங்க. ஏனென்றால் விதண்டாவாதம் பண்ணும்போது சில குழப்பங்களையும் மன வருத்தத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. நண்பர்களுக்கிடையே சற்று கவனமாக பழக வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. காதலன் காதலிகளுக்கிடையே சில மன கருத்து வேறுபாடும் கசப்பும் சங்கடமும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதல் முதிவு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையலாம். எனவே மேசராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர்களிடம் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களால் உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை கொட்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே கவனம் அதீதமாக தேவை. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். விரயத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அலட்சியமாக இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எதிர்பாராத விரய மருத்துவ செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது சப்தம பார்வையாக ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்தை ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் சில கடன் சார்ந்த தொல்லைகள்ல சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மறைமுகமாக சிலருடைய சூழ்ச்சியில் பலியாவதற்கான சாத்தியக்கூறுகள் கூட உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உத்தியோக ரீதியாகவும் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாகவும் மூன்றாம் நபர் தலையீட்டை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. மூன்றாம் நபரை நம்பினால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் அவர் நீச்சம் பெற்றிருப்பதால் எதிர்பாராத பல விரய செலவுகள் ஏற்படலாம். எனவே மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் ஒரு மந்தமான சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனவே எந்த விதமான பணியாக இருந்தாலும் சற்று கவனமானது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதைவிட மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிறு கவன சிதறல் கூட நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைய முடியாமல் செய்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த தருணத்தில் அதீத கவனத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளை எழுத வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன கவன சிதறல் கூட உங்களது மதிப்பெண்ணை சிதறடிக்க செய்துவிடும். எனவே விழிப்புணர்வு நிச்சயமாக இந்த தருணத்தில் கல்வியில் மிகுந்து தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரின் பார்வையில் புதன் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். எனவே நீச்சம் சென்றாலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைவதற்கு சில கடினமான அலைச்சலான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து கிடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை மற்றவர்களின் கல்விக்காக ஏதேனும் உதவி செய்தால் நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.